என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
அயோத்தி ராமர் கோயில் பட்டாபிஷேகம், கும்பாபிஷேகம் நரேந்திர மோடி வந்து திறந்து வைக்கிறாரு. ஒட்டுமொத்தத்தில் இந்தியாவிலேயே பழமை வாய்ந்த கோயில்கள் எல்லா கோயில்கள்லையும் பூஜையை நிப்பாட்டிட்டாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பழமை வாய்ந்த கோயில்களில் எல்லாத்துலேயுமே வந்து ராமருடைய அந்த பட்டாபிஷேகத்தை வந்து அந்த கும்பாபிஷேகத்தை வந்து இங்கே எல்இடி ஸ்க்ரீனில் பொதுஜனங்களுக்கு காட்டணும்னு எடுத்த அந்த விவகாரம் இன்றைக்கி தமிழக அரசாங்கத்தால் போலீஸ்காரங்களை வச்சு அந்த எல்இடி ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் நீக்கணும், எங்கேயுமே இதை வந்து காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கோலாகல சீனிவாசன் தினத்தந்தியில் அவர் வந்து அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் வந்து சொல்லிக்கிற அவர் இதை வந்து கண்டிச்சிருக்கிறாரு. அந்த கண்டனத்தையும் இதை பற்றியுமே அந்த வீடியோவில் முழுசாக பார்ப்போம். முதல்ல ராமர் கோயில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கையாக இருந்த பழமை வாய்ந்த மசூதியை இவங்க ரத யாத்திரையின் பேரில் அங்கே இருக்கிற பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை, இஸ்லாமியர்கள்னு சொல்கிறதால இஸ்லாமியருக்கும் உயிர் இருக்குது, இந்துக்களுக்கும் உயிர் இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கும் உயிர் இருக்குது. பல்லாயிரக்கணக்கான மக்களை கொன்று அந்த மக்களின் ரத்தத்தின் மேல் கட்டப்பட்ட கோயில் இது. பெருமாறிய மக்களுக்கான அநீதி. சரி, இது உச்சநீதிமன்றம் வந்து கீழே ராமர் கோயில் ஏற்கனவே இருந்து அதை இடிச்சிட்டு தான் பாப்ரி மசூதி கட்டினாங்க அப்படின்னு இவங்க கொடுத்த அந்த ஒரு விஷயத்துக்கு தொல்பொருள் ஆராய்ச்சியில் எதுவுமே கிடைக்கல. அந்த மாதிரி எந்த ஒரு இதையும் நிரூபிக்கப்படலை. ஆனாலும் பாபரி மசூதி இடிச்சிருக்கிறாங்க, இந்துக்கள் வந்து அங்கே ராமர் பிறந்த இடம்னு நம்புகிறாங்க. பாபரி மசூதி இடித்தது ரொம்ப ரொம்ப கண்டனத்துக்குரியது, ரொம்ப தண்டனைக்குரியது எல்லாமே சொல்லிட்டாரு. ஆனால் எந்த தண்டனையுமே கொடுக்கல. இப்படி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த நிலத்தை வந்து இந்துக்கள் ராமர் கோயில் கட்டிக்கிறதுக்கு கொடுத்துட்டோன்னு தீர்ப்பு எழுதுறாங்க. சரி, தீர்ப்பு வேன் அப்படி கொடுத்தீங்க, இப்படி திருப்பி கொடுத்துடலாம், அப்படி திருப்பி கொடுத்துருக்கலாம்னு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு ரைட்ஸ் இல்லை. ஏன்னா நம்ம வந்து சட்டத்தை மதிக்கிறவங்க. ஆனால் தீர்ப்பை பற்றி விமர்சிக்கலாம். இவங்க அங்கே கோயில் கட்டி இன்றைக்கி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. கோயில் கும்பாபிஷேகம்னா ஒரு கோயில் ஒரு கும்பாபிஷேகம், அதை அதோடு நிறுத்திக்க வேண்டியது தான். தமிழ்நாட்டில் கூட தான் எத்தனையோ கோயில்களுக்கு கும்ப கும்பாபிஷேகம் நடக்குது. அந்த கோயில் இருக்கிற நடக்கிற கும்பாபிஷேக நிகழ்வை நாம் வீட்டில் உட்காந்துக்கிட்டு பார்க்குறோம். பல இங்கே இங்கே ராமர் கோயில் வந்து புது கோயில், புதுசாக கட்டிருக்கிறாங்க. இங்கே வந்து பல ஆயிரம் வருஷங்களாக சோழர்களாலும் பாண்டியர்களாகவும் பல்லவ மன்னர்களாலும் கட்டப்பட்ட கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடக்குது. இது வந்து இந்தியாவின் தொன்மை இல்லை, உலகத்தின் தொன்மைன்னே சொல்லலாம் அந்த கோயில்கள். இந்த கோயில்களுடைய கும்பாபிஷேகங்களை இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா இந்துக்கள் கோயில்களையும் எல்இடி ஸ்க்ரீன் போட்டு காட்டுவாங்களா? ஏங்க, அதுக்கு இதுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்குது? நீங்கள் என்னங்க வந்து சொ எங்களுக்கு சொல்ல வர்றீங்க அப்படின்னு உங்களுக்கும் ஒன்றுமே புரியல அப்படின்னா, இன்றைக்கி தமிழக அரசாங்கம் இந்த எல்இடி ஸ்க்ரீன் வச்சு எல்லா கோயில்களையும் காட்டுற இந்த நிகழ்வை வந்து தடுத்துருக்குது, அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்குது. அப்படிங்கிறதுக்கு ஒரு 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 சரியான விளக்கம் நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன என்ன மாதிரியான விளக்கம் அதுன்னா, ராமர் கோயில் அப்படிங்கிறது ஒரு ஒரே ஒரு தெய்வம், அந்த தெய்வத்தை வழிபடுகிற மக்கள் அந்த ராமருக்கான மக்க இதுதான் அப்படின்னு அங்கே இருக்க விஷ்ணு இந்து பரிஷத், அதாவது இந்த கோயிலை அவங்க தான் முன்னின்று இந்த கோயிலை கட்டுறாங்க. அவங்களே சொல்கிறாங்க, ராமர் வந்து ராமரை வழிபடுங்கிறவருக்கு மட்டும்தான் தெய்வம், எல்லோருக்குமான தெய்வம் இல்லை இது. நீ சக்தியை வழிபடுறவங்க, சிவனை வழிபடுறவங்க, இந்த மற்ற வழிபாடு செய்கிறவங்களெல்லாம் இந்த கும்பாபிஷேகத்தை நீங்கள் கலந்துக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கையில் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, பாஜக என்ன பண்ணியிருக்குது, அவங்க வந்து அப்போ விஷ்ணு இந்து பரிஷத்து சொன்னது தப்பா, அந்த கோயில் நிர்வாகம் சொன்னது தப்பான்னா தப்பு கிடையாது. அவங்க உண்மையை ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான். ஆனால் பாஜக அரசாங்கம் ராமரை வைத்து அரசியல் செய்கிறதுன்னு நம்ம ஒவ்வொரு வாட்டியும் சொன்னோம். இவங்கெல்லாம் நம்மளை இந்துக்களுக்கு விரோதி, இந்து மக்களுக்கு உரிய விரோதின்னு சொன்னாங்க. நாங்கள் இந்து மக்களுக்கு விரோதியோ ஹிந்துக்கு விரோதியோ அல்ல, ஹிந்துத்துவாக்கு தான் நாங்கள் விரோதி. ஹிந்துத்துவா என்பது வேறு, ஹிந்து என்பது வேறு அப்படின்லாம் நம்ம நிறைய என்னுடைய வீடியோக்களில் நிறைய நான் பதிவிட்டிருக்கிறேன். இப்போது இந்த ராமர் கோயிலை வச்சு இந்த ராமர் கோயில் இந்தியாவில் இருக்கிற எல்லா கோயில்களும் ராமர் கோயிலுக்கு கீழே கொண்டு போக ஒரு சதி நடக்கிறது. இது எப்படிங்க ஆதாரம் இல்லாத பேசுறீங்க அப்படின்னா, இன்னைக்கு அஸ்ஸாமில் ராகுல் காந்தி ஒரு கோயிலுக்குள்ளே போக முற்படுறார். அவருடைய விருப்பம் கோயிலில் வழிபட போகிறார். போகும்போது அங்கே இருக்கிற அந்த கோயில் நிர்வாகிகளாலும் அங்கே இருக்கிற இந்துத்துவாக்களாலும் பயங்கரமான போராட்டம், அவங்கள வந்து கோயிலுக்குள்ளே அலோவ் பண்ணக்கூடாதுன்னு. என்ன காரணம்னு கேட்டால், ராமர் கோயில் பட்டாபிஷேகம் இந்த கும்பாபிஷேகம் நடந்து முடியிற வரை நாங்கள் கோயிலை திறக்க மாட்டோம். இங்கே இது எங்கே நடக்குது? உத்தரப்பிரதேசத்தில் நடக்குது. கோயிலை வந்து எங்கே மூடணும்னு நினைக்கிறாங்க? அசாமில் இருக்கிற கோயிலை மூடணும்னு மூடிட்டாங்க. இந்த கோயில் ராமருக்கு பூஜை செய்யும் போது வேறு எந்த கோயில்களிலும் பூஜை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய இது. அதனால் நான் எல்லா கோயில்களையும் மூடிட்டேன், அதனால் நீங்கள் இப்போ வழிபட முடியாது, நாளைக்கு தான் நீங்கள் வழிபட முடியும் அப்படின்னு இவரை வந்து தடுக்கிறாங்க. இவர் விடாது, நான் எல்லாம் போயே ஆகணும், நான் சாமி கும்பிட்டே ஆகணும், இவர் உள்ளே போகிறார். இவர் அங்கே இன்றைக்கி போக வேண்டிய அவசியம் என்ன? ராகுல் காந்தி கோயிலுக்குள்ளே இன்றைக்கே போய் நான் வந்து சாமி கும்பிட்டாகணும் அப்படின்னு சொல்லி இவரும் வந்து பயங்கர ஃபோர்ஸாக நிற்கிறதுக்கான காரணம் என்ன? அதை யோசிங்க. இந்தியாவில் இருக்கிற எல்லா கோயில்களும் ராமர் கோயிலுக்கு கீழே, இந்துக்கள் எல்லாரும் ராமருக்கு அடியில். இது வந்து சரியான ஒரு பாதையா? இந்த மாதிரி கொண்டு போகிறது மிகப்பெரிய தப்பு. முதல்ல இந்த எல்இடி ஸ்க்ரீன் வெளியிடுறதுக்கு ஒரு கோயிலில், அது வந்து அரசாங்கம் கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில்களில், ப்ரைவேட் கோயில்கள் கூட மக்களை கூட்டுவதற்கு எல்இடி ஸ்க்ரீன் திரைகளை போடுறதுக்கு அரசாங்கத்துக்கு வந்து அனுமதி அனுமதி வாங்கணும். ரெண்டாவது, நம்ம அரசாங்கம் தெளிவாக இருக்கிறாங்க, கிளியர் கட்டாக இருக்கிறாங்க. என்னென்னா பாஜகவை தமிழ்நாட்டுக்குள்ளே ஊடுருவவே விடமாட்டோம் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கிறாங்க. நீ ராமர் அப்படிங்கிறவரை வச்சு அங்கேருந்து அன்பு விட்டாலும் அதை எப்படி எங்களுக்கு முறியடிக்கணும்னு எங்களுக்கு தெரியுங்கிற பாணியில் ராமருடைய கும்பாபிஷேகம்ன்றது ஒரு கோயிலோட கும்பாபிஷேகம். அந்த கோயில் கும்பாபிஷேகத்தில் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற எல்லா எல்இடி திரைகளிலும் திரையப்படப்படுது. எங்கள் வீட்டில் இருக்கிற எல்இடி ஸ்க்ரீன் தான். அப்போது நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. இப்போ தந்தி தந்தி டிவியில் கூட லைவ் ஓடிட்டு இருக்குது, எல்லா டிவிலையும் லைவ் ஓடுது, சன் டிவிலையும் லைவ் ஓடுது. அப்போது எல்லா டிவிலையும் லைவ் ஓடுது, நீங்கள் அதை பாருங்கள், அவங்க வீட்டிலேருந்து பாருங்கள். ஆனால் நீங்கள் எல்இடி ஸ்க்ரீன் போட்டு வெளியில் கொண்டு வந்து வச்சிங்கன்னா அதை பார்த்துட்டு பல கவல கலவரங்கள் ஏற்படும், பல அசம்பாவிதங்கள் ஏற்படும். இது இது வந்து ராமருக்கே உள்ள ஒரு இது. ஏன்னா ராமர்னாவே வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் சிறுபான்மையினரையும் வந்து கொன்று குவிக்கணும் அப்படிங்கிற அஜந்தாவில் தான் ராமர் கோயில் இன்றைக்கி போயிருக்கு. இன்றைக்கி இன்றைக்கி கட்டப்பட்டதே அந்த அந்த தே அந்த ரத யாத்திரையின் மேல் தான் கற்று கட்டிருக்கிறாங்க. இருக்கும்போது தமிழ்நாட்டை சேவ் பண்ணணும். தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த கோயில்கள் எல்லாமே வந்து புராதனமிக்க கோயில்கள். இந்த கோயிலை போய் ராமர் கோயிலுக்கு கீழே கொண்டு போகிறதில்ல தமிழக அரசாங்கம் ஒருபோதும் ஒத்துக்காது. இந்துக்களுக்கு விரோதி அல்ல தமிழக அரசாங்கம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தெளிவான பதிவு. மாற்றா பாஜகவின் அரசியல் விரோதிகள் நாங்கள் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் அரசியலுக்காக ராமரை தூக்குனீங்கன்னா அந்த ராமரை நாங்கள் புறக்கணிப்போம். இதுதான் தமிழ்நாடு அரசாங்கத்தோட ஒரு ஸ்டாண்டாக இருக்குது. அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.